ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம்பா. இப்போ வந்து சமையல் தான் பண்ண போகிறேன். எல்லோரும் லாங் வீடியோ போடல போடலன்னு கேட்குறீங்க. என்னால் போட முடியல, உடம்பும் சரியில்லை. அதோட எங்கள் மாமா ஒருத்தர் இறந்துட்டார், எங்கள் வீட்டுக்காரோட அண்ணா வேறு, அதனால் போட முடியல. இப்போ வந்து நான்வெஜ்ஜெல்லாம் செய்யலைப்பா, வெஜ்ஜு தான் செய்கிறேன். என்னென்ன செய்கிறேன்றத பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதம் வடிச்சிட்டேன். இப்போ வந்து கீரை கூட்டு பண்ணுறதுக்கு பருப்பு கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சம் பாதி துவரம் பருப்பு பாதி சிறு பருப்பு போட்டிருக்கேன். சிறுகீரை கட் பண்ணி அலசி வச்சுருக்கேன். அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன்ப்பா. கூட்டுக்கு இது பூண்டு, வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, தக்காளி. இது வந்து ரசத்துக்கு, இது ரசத்துக்குப்பா. இது வந்து அவரைக்காய்க்கு. உருளைக்கிழங்கு வறுக்க போகிறேன். உருளைக்கிழங்கு வந்து எதுவும் போடல, வெங்காயம் தக்காளிலாம் அப்படியே வெறும்னா தான் போட போகிறேன்ப்பா. அவ்வளோதான், இப்போ ஆரம்பிக்கலாம். இதுக்கு கூட்டுக்கு தேவையான பொருள் போட்டுடலாம். தக்காளி, வெங்காயம், பூண்டு, வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சிறுகீரை கூட்டுக்குப்பா இதெல்லாம் போடுறேன். மஞ்சத்தூள் ஏன்னா வெஜ்ஜையும் நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா, அதனால போடுறேன். தேவையான உப்பு போட்டுக்கலாம்ப்பா. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ இந்த கீரையை போட்டுக்கலாம். கீரை ஃபஸ்ட்டே அலசி வச்சுட்டேன், ஏன்னா தண்ணி இருக்கணும்ல, அதனால் நல்லா அலசி வச்சுட்டேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம் ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்பா. இப்போ நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது எல்லாமே போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம்பா, அவ்வளோதான். இப்போது நம்ம கேஸ் பற்ற வச்சுக்கலாம். விசில் போட்டுடலாம். போட்டாச்சு விசில். இப்போ வந்து இது அவரைக்காய் பொரியலுக்கு அது போட்டாச்சா. இப்போ அவரைக்காய் பொரியலுக்கு இது அவரைக்காய் பொரியல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம்பா. ஓகேவா? கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, இது பூண்டுலாம் வெங்காயம்லாம் நசுக்கி வச்சுருக்கேன் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பச்சை மிளகா, 2 தக்காளி ரசத்துக்கு. இது வதக்கலாம். வதங்கிட்டோம். இப்போ வந்து நம்ம இது உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம்ப்பா. கேஸ் பற்ற வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ரீஃபண்ட் ஆயில் விட்டுக்கலாம்.
வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. இப்போ தக்காளி போட்டாச்சு. இதுலேயே வந்து அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கலாம்ப்பா. அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். அப்பளம் பொரியணும்ல, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். உடம்பு இன்னும் சரியாகலப்பா, ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு, உடம்பே சரியாகலை. இப்போ வந்து நம்ம அப்பளத்தை பொரிச்சுக்கலாம். அப்பளம் பொரிச்சு வச்சுக்கலாம். ஏன்னா வெஜ்ஜு தான் சாப்பிட்றோமா, நான் எல்லாரும் வெஜ்ஜையும் சாப்பிட்றோம்ல, நான்வெஜ்ஜு தான் சாப்பிட்றது இல்லை, எல்லாமே சாப்பிட்றோம். அதனால் வந்து நம்ம நான்வெஜ்ஜு அது மட்டும் எடுத்து போடணும்னு இல்லை, வெஜ்ஜும் செய்யலாம். அதனால் இன்றைக்கி அதனால தான் போடுறேன். எல்லோரும் கேட்டிருந்தாங்க, ஏன் வெஜ்ஜு நிறைய பேர் சாப்பிட்றாங்க, அதையும் போடுங்க அப்படின்னு லைவில் கேட்டிருந்தாங்க. அதனால் போடுறேன்ப்பா. யார் யாருக்கு வெஜ்ஜு பிடிக்குமோ பாருங்கள், பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்பளம் பொரிச்சிக்கலாம். ஏன்னா அந்த எண்ணெயிலே வந்து உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம். அந்த எண்ணெய் அப்படியே வைக்க வேணாம்ல, அதனால தான்ப்பா நான் அப்படியே ஒன்றுத்துலேயே எல்லாத்துலேயும் பண்ணிடுவேன். இப்போ இது வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளி. இப்போ வந்து நம்ம காய் அரைச்சி வச்சுருக்கோம்ப்பா, அதை கொட்டிக்கலாம். அவரைக்காய் அரிஞ்சு வச்சுருக்குது, அதை போட்டுக்கலாம். ஒன்றும் இல்லை, அவரைக்காய் சிம்பிளாக பொரிக்கலாம். வெங்காயம் இது எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயம் பூண்டு நசுக்கி போட்டுடணும். அப்புறம் அது வதங்கின உடனே தக்காளி போட்டுடணும். தக்காளி போட்டுட்டு உடனே வந்து நம்ம வதங்கின உடனே அவரைக்காய் போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், அவ்வளோதான். ஒரு ஒரு சிலர் நிறைய போட்டுப்பாங்க மிளகாத்தூள், ஒரு சிலர் கம்மியாக போடுவாங்க. அதனால் வந்து தேவையான அளவு சொல்கிறேன். எங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கிறோம், அது மாதிரி நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. அவ்வளோதான்ப்பா. அப்பளம் பொரிச்சாச்சு. ஓகே, எடுத்தாச்சு, பொரிச்சாச்சு அப்பளம்.
இப்போ இதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு மூடி சுற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்குக்கு வந்து நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம்ப்பா. இது வந்து உளுத்தம் பருப்பு உருளைக்கிழங்கு அரைச்சி போட்டுக்கலாம். ஏன் தெரியல, வீடியோ மங்கலாக தெரியுது. அவ்வளோதான். இப்போ வந்து இது நல்லா வதங்கின பிறகு நம்ம இது மிளகாத்தூள் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், இது வதங்கட்டும். இப்போ இதுக்கு மஞ்சள்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டுக்கலாம். அவரைக்காய்க்கு மஞ்சள்தூள் போட்டேன், உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு கொஞ்சமாக. ஏன்னா அவரைக்காய் நிறைய உப்பு சேர உப்பு எடுத்துக்காதுங்க, கொஞ்சமாக போடுங்க. இது 3 விசில் வந்துருக்கு, அவ்வளோதான் நிறுத்திடலாம். அவ்வளோதான் நிறுத்தி கூட்டு ரெடி. அவ்வளோதான். இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அவரைக்காய்க்கு போகிறோம், கொஞ்சமாக போட்டாச்சு. அவ்வளோதான்ப்பா. வதங்கட்டும் எல்லாமே. தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடிக்கலாம். அவ்வளோதான். ஏன்னா அது அப்போ தான் வேகும். அதனால் தண்ணி ஊற்றி வச்சு தட்டு போட்டு மூடிக்கலாம்.
அவ்வளோதான். இது வந்து இந்த உருளைக்கிழங்கு மட்டும் வந்து கொஞ்சம் வதங்கணும், அதனால் வதங்கட்டும். இது நல்லா வதங்கினா தான் வந்து நம்ம மஞ்சாத்தூள், உப்பு, மிளகாத்தூள்லாம், தூள் உப்பு தான் போடணும், கல் உப்பு போடக்கூடாது. அதனால் இப்போ கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், அது வரைக்கும். இப்போ வதங்கிச்சுங்க, உருளைக்கிழங்கு வதங்கிச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு போட்டுக்கலாம், தூள் உப்பு போட்டுக்கலாங்க. உப்புலாம் வந்து ஒரு சிலர் கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதனால் உப்புலாம் வந்து அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ப தான் போட்டுக்கலாம். இது சிம்பிளுங்க, இது ஈஸியாக சாதம் வச்சு இதை பண்ணிட்டீங்கன்னா கூட இப்போ இதுலேயே சாப்பிட்டலாம். இந்த உருளைக்கிழங்கு வதக்குறோம் இல்லைங்களா, இதுலேயே நல்லா வேக வைக்கணும். ஆனால் அப்படியே நம்ம தண்ணி ஊற்றாத வேக வச்சா கூட நல்லா வேக வைக்கணும். இது வந்து ரசத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இப்போ இது வந்து தாளிக்கிறதுக்கு இந்த பூண்டு, இந்த 2 தக்காளி, இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை ஒன்றா அரைக்க போகிறேன். போட்டு புளி தண்ணியில் போட்டேன், ஏற்கனவே கொஞ்சம் புளி தண்ணியில் எடுத்து போட்டேன். அவ்வளோதான். ரசம் யாரும் இது என் பையன்லாம் சாப்பிட மாட்டாங்க, என் பொண்ணு சளி பிடிச்சிக்கிட்டு அதனால வைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் மிளகு, இது மிளகுன்ற பாருங்க, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த தக்காளி அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த இதுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம்ப்பா, உருளைக்கிழங்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது போட்டாச்சு, அவ்வளோதான். கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் காரம். நிறைய பேர் வெறும் மிளகாத்தூள் போடுவாங்க, நான் போடல. நான் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூளே போட்டிருக்கேன். ஒரு நான்வெஜ் இல்லாதனால இதெல்லாம் பண்ணாதான் கொஞ்சம் கரம் மசாலா போடலாம் லாஸ்ட்டில். இப்போ இதை போட்டு மூடிக்கலாம்பா. இதை அப்படியே வேகட்டும். இப்போ இந்த தக்காளிலாம் அரிஞ்சு போட்டேன், இதை அரைச்சி ரசம் கூட்டிக்கலாம்.
அவ்வளோதான்ப்பா, அரைச்சாச்சு. ரசத்துக்கு அரைச்சாச்சு. புளி ஏற்கனவே இதில் போட்டேன், அதை கரைச்சிக்கலாம். இதை அப்படியே இதில் போட்டுடலாம், கரைச்சிக்கலாம். இது வந்து மிளகு ரசம் தாங்க சொல்லுவாங்க. இது தக்காளி வந்து 2 தக்காளி போட்டிருக்கேன். மிளகு புளியும் போட்டிருக்கேன் இல்லைங்களா, மிளகு ரசம் தான் இது. உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. அப்படியே கொதிக்க வச்சுட்டு தாளிச்சிக்கலாம். மஞ்சத்தூள், பெருங்காயம், ரசத்துக்கு மெயின் பெருங்காயங்க. அவ்வளோதான். அவ்வளோதான். இப்போ இதை கொதிக்க வச்சிடலாம் ரசத்தை. இப்போ இது ரசத்தை கொதிக்கலாம். அவ்வளோதான்.
தண்ணி குடிச்சிட்டாங்க சார். கிடையாது சார்.
அவரைக்காய் வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். அப்படியே வேகட்டும்பா, உருளைக்கிழங்கு வேகட்டும். இது வெந்துடுச்சு, இது விசில் போயிடுச்சு. அவ்வளோதான், கூட்டு ரெடி. தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து நம்ம இப்போ இதெல்லாம் இறக்கிட்டு அதுக்கப்புறமா ரசமும் இதுவும் தாளிச்சிக்கலாம். கரண்டியில் தாளிச்சிக்கிறேன். அது வரைக்கும் அது வேகட்டும். இப்போ வந்து கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு கரம் மசாலா போட்டுக்கலாங்க, கொஞ்சமாக. இவ்வளோதான், அவ்வளோதான். சரி, நல்லா வெந்துருச்சுங்க உருளைக்கிழங்கு. இப்போ வந்து ரசம் கொதிக்கணும், அவ்வளோதான். தாளிச்சிக்கலாம். கூட்டையும் ரசத்தையும் தாளிக்கணும், அவ்வளோதான்.
என்ன சும்மா அதே பாட்டியா அதே நேரம் தினமும் ஷாப்பிங் போகிறேன்.
எப்படி வெந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான். உருளைக்கிழங்கு எண்ணெயும் தண்ணியே ஊற்ற தேவையில்ல.
அம்மாவையும் ரம்யா
எண்ணெய் நல்லா ஊற்றினோம்னா அதுலேயே வெந்துடும். அதுலேயே சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். அது ரெடி, இது ரெடி.
என்ன சொல்லுவாங்க
இது கொஞ்சம் தண்ணி இருக்குது, இது கொதிச்சுன்னா அவ்வளோதான்ப்பா.
யார்கிட்ட தெரியாது.
கூட்டு தாளிச்சிட்டு அது வேகட்டும். அது அவ்வளோதான். ரசம் கொதிச்சிடுச்சுப்பா. அவ்வளோதான். ரொம்ப கொதிக்கக்கூடாது, சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இறக்கிடலாம்.
கரெக்டா பேசுறேன். கேக்குறேன்.
அவ்வளோதான்.
ஏன் உனக்கு என்ன பிடிக்கலையா?
உங்க யாருக்கும் பிடிக்காம
அப்புறம் ஏன் என்ன தேடி வர?
இந்த மாதிரி நுர வர சமயத்தில்
இல்லைங்க, அவ கேட்டா ஏன்னா யாருக்கும் பார்த்தா யாருக்கும்
இறக்கணும். இப்போ தாளிச்சிக்கலாம்.
எனக்கும் உன்னை பார்த்தோன்னேலாம் பிடிக்கல. இந்த 3 வருஷமா பார்த்ததுனால தான் பிடிச்சது.
வாசனையாக இருக்குது ரசம்.
என்ன பிடிச்சது?
கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா.
நீ சொன்னீங்கன்னா பெரிய ஆளு. படிக்கிறது ஸ்போர்ட்ஸ் ஸ்காலர்ஷிப்ல. காலையில ரேபிடோ ஓட்டுற, மத்தியானம் காலேஜ்ல வர. நல்ல ஆர்டிஸ்ட், நல்ல மெமரி. அப்பா அம்மா கிடையாது, தங்கச்சி மட்டும்தான். இல்லாம எந்த பொண்ணுகிட்டயும் பேசி பார்த்தது கிடையாது.
நீங்க ஏதோ பேசணும்னு ட்ரை பண்ணுங்க.
இந்த 3 வருஷத்துல லைஃப்ல 3 வாட்டி பேசியிருக்கேன்.
இது வந்து லாஸ்ட்டாக இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம்.
அதான் நானும் மெமரி பவர் யோசிச்சு பாரு. இன்னைக்கு 4வது தடவை. என்னைக்குமே நீ தான் பார்க்கணும். முடியுமா முடியாதா?
ரெண்டு இந்த காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு தாளித்து கொட்டிக்கலாம் ரசத்துக்கு. அவ்வளோதான். ஏன்னா ஆல்ரெடி பெருங்காயம் எல்லாமே போட்டோம், இது மட்டும்தான்.
கண்டிப்பா இன்டர்வியூல கூட சொல்லிருக்கலாம். நான் இன்டர்வியூல
அவ்வளோதான். இப்போ அப்படியே கொட்டிக்கலாம் ரசம்.
என்ன சொன்னா போச்சு.
இப்போ அப்படியே கீரை தாளிச்சிடலாம், கூட்டு தாளிச்சிடலாம். அவ்வளோதான். ஓகேவா? இப்போ உருளைக்கிழங்கு ஆஃப் பண்ணிக்கலாம்ப்பா. உருளைக்கிழங்கு ஏன்னா வந்து வெந்துச்சு. எல்லாத்துக்கும் உளுத்தம்பருப்பு தேவைப்படுறதால அது முன்னாடி இருக்குதா, அதனால் அதை மட்டும் எடுத்து எடுத்து போடுறேன். அவ்வளோதான்ப்பா. இப்போ அதுக்கு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். இது கூட்டு தாளிக்கிறதுக்கு சின்னதாக ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு சீரகம் போட்டுக்கலாம் கூட்டுக்கு. அவ்வளோதான். வெங்காயம் போட்டாச்சு, சீரகம் போட்டோன்னே அவ்வளோதான்ப்பா. விட்டுக்கணும் கையில்.
அவரைக்காய் பொரியல் ரெடி. அதுவும் நல்லா வெந்துச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நல்லா செவந்து போச்சு. அவ்வளோதான், நல்லா செவந்துச்சு உருளைக்கிழங்கு. அதையும் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே ஆஃப் ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு ரெடி, அவரைக்காய் ரெடி, ரசம், கூட்டு எல்லாமே ரெடிப்பா. அவ்வளோதான், முடிஞ்சுது வேலை. இதுக்கு மேலே சாமான் தேய்க்கணும், குளிக்கணும், இன்னும் வேலை இருக்குது. அவ்வளோதான் ரசம். இந்த கூட்டுலேயே சாப்பிட்டுக்கலாங்க, எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். நல்லா கூட்டுலேயே சூப்பராக தலை தலைன்னு இருக்குது, சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சதுங்க வேலை. ஏன்னா இது போடணும். சரி, இன்னைக்கு சண்டே என்ன சமையல் என்ன சமையல்னு கேட்குறீங்க, அதனால வேண்டி எடுத்துட்டேன், எடுத்துகிட்டு போடுறேன். பாருங்கள், பார்த்து கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கப்பா. லைக்கு கமெண்ட் போட மாட்டீங்க, ஆனால் பார்க்குறீங்க. 2000 பேர் 3000 பேர்லாம் கூட பார்க்குறாங்க. கமெண்ட் வர மாட்டேங்குது, லைக் வர மாட்டேங்குது. அதை மட்டும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான்ப்பா. இப்போ கீரை தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான், எங்கள் வீட்டில் வந்து சாதம் வச்சாச்சு. சுட சுட சாதம், அப்புறம் சிறுகீரை கூட்டு, அவரைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல்,
கம்ப்யூட்டர் படிச்சுட்டு சேவை செய்ய போறியா?
உருளைக்கிழங்கு வறுவல்,
ஸ்விம்மிங்லாம் தான் யூஸ் ஆகும்.
ரசம். பார்த்தீங்களா, ரசம், அப்பளம்.
அப்பளம். அவ்வளோதான்ப்பா எங்கள் வீட்டில் சமையல் செஞ்சு முடிச்சுட்டேன். செஞ்சுட்டே உங்களுக்கு போட்டாச்சு. வாங்க சாப்பிட்லாம். நான் இப்போ முடிச்சுட்டு வேலை இருக்குது, போய் சாமான் இருக்குது, தேய்க்கணும், குளிக்கணும், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. கேட்டதுனால நான் இந்த வெஜ்ஜு சமையலும் எடுத்து போட்டிருக்கேன். இதெல்லாம் வெஜ்ஜு தானே அப்படின்லாம் நான் சொல்லாதீங்க. ஏன்னா நான் செஞ்சதை போட்டிருக்கேன். சண்டே என்ன செய்கிறீங்கன்னு கேட்டீங்க, நான் செஞ்சதை போட்டிருக்கேன். பாருங்கள், பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாய்.